பயமறியா பிரம்மை, மகாராஜா, இந்தியன் 2. ஸோ இப்போ இந்த மந்த்ல ஃபோர்த் மூவின்னு நினைக்கிறேன் அரசி. வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக ராஜராஜ் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த படத்துக்கு வர்றதுக்கு. ஏன்னா முதல் முதல்ல சினிமாவில் சர்வைவல்னு ஒரு விஷயம் வரும்போது நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் இங்கே இருந்தேன். ஸோ அந்த டைமில் டப்பிங்க்கு எனக்கு பேருதவியாக சர்வைவல் ஆனதுக்கு காரணமே அண்ணனை தான் சொல்லணும். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப நன்றி. அவருடைய எல்லா ப்ராஜெக்ட்லையும் இருப்பேன் ஆல்மோஸ்ட். அவருடைய டப்பிங் படங்களா இருந்தாலும் சரி, இப்போ எடுத்திருக்கிற இந்த படங்களா இருந்தாலும் சரி. சின்ன ஒரு வருத்தத்தோட இந்த விஷயம் என்னன்னா, இந்த படத்தை இயக்குனர், அரசியோட இயக்குனர் சூரியகிரண் அவர் நம்ம கூட இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ அதுக்கு மேல இங்க வந்து உறுதுணையா இருக்கிற எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இறைவனுக்கு நிகராக நம்ம யாரை பார்ப்போம்னா, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்வாங்க. அந்த விதத்துல இறைவனா இங்க வந்திருக்கிற ஒரு வேந்தர் ஐயாவை நான் வரவேற்கிறேன். பாதி நேரம் தமிழுக்கும் மீதி நேரம் தமிழருக்கும் அப்படின்னு வாழ்ற ஒரு வாழ்க்கைன்றது கரெக்டா தான். அந்த வாழ்க்கைன்றது ஒரு சாதாரண வாழ்க்கை இல்ல, ஒரு தியாகமான ஒரு வாழ்க்கை. ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு எல்லாம் வந்துருச்சு, ரிட்டையர் லைஃப்ல அனுபவிக்கலாம் அப்படின்னு இல்லாம இன்னும் ஒரு போராளியா வாழ்ந்துகிட்டு இருக்க வேந்தர் ஐயாவை நான் வணங்குறேன். இந்த படத்துக்கும் உறுதுணையா இருக்கிறத நான் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயா வணக்கம் ஐயா. அப்புறம் செல்வா சார், செல்வா சார் இப்ப நம்ம சொன்னோம்னு வச்சுங்க, என்னப்பா நான் ரொம்ப வயசானவனா என்னை ட்ரீட் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லிடுவாரு அவரு. ஏன்னா துள்ளாத துள்ளிலிருந்து நம்ம பார்த்து உயர்ந்த ஒரு கேமராமேன். ஸோ அரசியல் விழாவுக்கு வந்திருக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் என்னை தூரத்துல இருந்து எப்பவுமே கண்காணிச்சு என்னை மோட்டிவேட் பண்ற என்னுடைய அண்ணன் குருநாதன் சொல்லலாம், சுப்பிரமணிய சிவன், thank you வந்ததுக்கு. ஓகே. அப்புறம் இன்னைக்குதான் ஒருத்தருடைய அறிமுகம் கிடைச்சது, நம்ம சுபாஷ் அண்ணன். ரொம்ப நன்றி உங்களை அறிமுகம் கிடைச்சதுல. அப்புறம் அந்த திமிருக்கு பிடிச்சவன், திமிருக்கே பிடிச்சவன் நம்ம அருண் பாரதி சார, thank you, thank you வந்ததுக்கு. அப்புறம் அக்கா வரலட்சுமி அக்கா, ஆவடி வரலட்சுமி அக்கா, அவங்க ஒரு கவிஞர், தயாரிப்பாளர். இது எல்லா பன்முகத்தன்மையும் கொண்ட ஒரு விஷயம் இதுல இருக்கு. ஸோ அரசியல நான் கடைசியா தான் வந்தேன். நான் ஆஃப்டர் சூரிய கிரண் சாருக்கு அப்புறம் டிமேஷ்க்கு அப்புறம் தான் நான் இது உள்ள வந்தேன்.